இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் திருமணம் பண்றாங்களோ அதே சீக்கிரத்துல விவாகரத்தும் பண்ணியிருக்காங்க. இவங்க எதுக்காக திருமணம் பண்ணாங்க, ஏன் உடனே விவாகரத்து பண்றாங்க அப்படின்ட்டு தெரியாம ரசிகர்கள் ஒரு பக்கம் குழம்பி போயிருப்பாங்க. எவ்வளோ சீக்கிரத்துல திருமணம் பண்ணி விவாகரத்தும் பண்ணாங்களோ அதே சீக்கிரத்துல இரண்டாவது திருமணமும் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்வாங்க. ஆனா இதுல விதிவிலக்காக சில நடிகர் நடிகைகள் மட்டுமே திருமணமாகி விவாகரத்து ஆன பிறகு அடுத்த திருமணம் செய்து கொள்ளாம தனி மரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி திருமணமாகி விவாகரத்து ஆன பிறகு திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆறு நடிகர் நடிகைகள் இருக்காங்க. திருமணமாகி விவாகரத்து ஆன பிறகு ஏன் இவங்க அடுத்த திருமணத்தை பற்றி யோசிக்கல, அடுத்த திருமணத்தை இவங்க ஏன் பண்ணிக்கல அப்படின்றதுக்கு பின்னாடி வெளிவராத பல அதிர்ச்சிகரமான காரணங்கள் எல்லாம் இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவா பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். திருமணமாகி விவாகரத்து ஆன பிறகு திருமணமே செய்து கொள்ளாமல் தனி மரமாக வாழ்ந்து கொண்டிருக்க கூடிய சில நடிகர்கள், குறிப்பா ஆறு நடிகர் நடிகைகள் இருக்காங்க. அவங்கள பற்றி பார்க்கலாம். இந்த வரிசையில முதல்ல நாம பார்க்க போறது நடிகை ரேவதி அவர்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு கேரளாவில் பிறந்தவங்க தான் நடிகை ரேவதி. இவங்களுடைய உண்மையான பெயர் ஆஷா அப்படின்றது தான். இவங்களை ரேவதி அப்படின்ட்டு கூட்டா பிடிக்காதான், ஆஷா அப்படின்ட்டு சொன்னா மட்டும்தான் பிடிக்குமா அப்படின்னுட்டு ரேவதி அவர்களே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. எண்பதுகள்ல கொடிகட்டி பறந்த நடிகைகள்ல மிக முக்கியமான நடிகைனா அது ரேவதி அவர்கள் தான். மலையாள சினிமாவில் நடித்து கொண்டிருந்த ரேவதி அவர்கள் மண் வாசனை அப்படின்ற படத்தின் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவிற்குள்ளார அடியெடுத்து வைத்தாங்க. கவர்ச்சி இல்லாத நடிகை அப்படின்ட்டு பெயர் பெற்றவங்க தான் நடிகை ரேவதி அவர்கள். இவங்களுடைய நடிப்பும் திறமையும் நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவங்க நடித்த படங்களே அதற்கு சாட்சி. அவங்க தேர்ந்தெடுத்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையவில்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதற்கு சில முக்கியமான காரணங்களும் இருக்கின்றது. ஒளிப்பதிவாளர், இயக்குனர், நடிகர் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட திறமைகளை கொண்டவர் தான் சுரேஷ் சந்திர மேனன் அப்படின்றவர். படப்பிடிப்பு ஒன்றில் சந்தித்த ரேவதி அவர்களுக்கு சுரேஷ் சந்திர மேனன் மீது காதல் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு இருவரும் தங்களுடைய காதலை பரிமாறிக்கொண்டனர். இவங்களுடைய காதல் திருமணமாகவும் மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டில் வெளியான புதிய முகம் அப்படின்ற படத்துல ரேவதி, சுரேஷ் சந்திர மேனன் இருவரும் இணைந்து நடித்தாங்க.
நன்றாக போன இவர்களுடைய வாழ்க்கையில குழந்தையின்மை பிரச்சனை மிக பெரும் பூதாகரமாக வெடித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து ஏகப்பட்ட மனக்கசப்பு இவர்களுடைய காதலையும் அருமையான ஒரு திருமண வாழ்க்கையையும் முடிவுக்கு கொண்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட இந்த தம்பதியினர் குழந்தையின்மை பிரச்சனை, பல்வேறு கருத்து வேறுபாடுகள் காரணமாகவும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் கழித்து இருவரும் பிரிந்து வாழ ஆரம்பித்தனர். அதன் பிறகு கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பிரிந்து வாழ்ந்தா சரிபட்டு வராது அப்படின்னுட்டு விவாகரத்து வாங்கிட்டாங்க. சமீபத்துல ஒரு பேட்டியில நடிகை ரேவதி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தன்னுடைய திருமண வாழ்க்கை கசந்து போனதற்கான காரணத்தை அவங்க சொன்னதோட மட்டுமல்லாம, என்னுடைய பதினேழாவது வயதில் நான் நடிக்க வந்தேன், இருபது வயதிலேயே திருமணம் செய்து கொண்டேன், ஏண்டா இருபது வயதுல திருமணம் செய்து கொண்டோம் அப்படின்னுட்டு பல முறை ஏங்கி இருக்க. புன்னகை மன்னன் திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருந்த நேரம் அது. இன்னும் சில படங்கள்ல நடித்து விட்டு திருமணம் செய்து கொண்டிருக்கலாமே அப்படின்னுட்டு மிகவும் ஏங்கி இருந்தேன் அப்படின்ற மாதிரியும் ரேவதி அவர்கள் சமீபத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது குழந்தையின்மை பிரச்சனை தான் இவங்களுடைய வாழ்க்கையில மிக பெரும் ஒரு பேரடியாக விழுந்தது அப்படின்ற மாதிரியும் சொன்னதோட மட்டுமல்லாம, கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்துட்டு வளர்த்துட்டு வராங்க அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனா ரேவதி அவர்கள் அந்த குழந்தையை பற்றி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவள் என் தத்து குழந்தை இல்லை, அவள் என்னுடைய குழந்தை, அந்த குழந்தைக்கு மகி அப்படின்னுட்டு அவங்க பெயர் வச்சிருக்காங்களாம். பத்து மாதம் சுமந்து பெற்ற குழந்தை அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்தாங்க. அதாவது டெஸ்ட் டியூப் சிகிச்சை மூலமாக பார்த்தீங்கன்னா ரேவதி அவர்கள் அந்த குழந்தைய பெற்றெடுத்திருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். குழந்தையே இல்லை என்று ஏகப்பட்ட மன வருத்தங்களுடன் வாழ்ந்து வந்த சுரேஷ் சந்திரமேனன் ரேவதி ஜோடி கிட்டத்தட்ட தங்களுடைய இருபத்தி ஏழு ஆண்டுகால திருமண வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்தனர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு. அதன் பிறகுதான் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்த ரேவதி அவர்கள் டெஸ்ட் டியூப் மூலமாக மகி என்ற ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். சுரேஷ் சந்திரமேனன் ரேவதி இவர்களுடைய வாழ்க்கையில குழந்தையின்மை பிரச்சனை வந்து இவங்க பிரிய நேர்ந்து விட்டது அப்படின்றது தான் உண்மையிலும் சோகமான ஒரு விஷயம். ஆனா விவாகரத்து ஆன பிறகு ரேவதி அவர்கள் பல நடிகர்கள் இரண்டாம் திருமணம் செய்து கொள்வதைப் போல ரேவதி அவர்கள் திருமணம் செய்து கொள்ளாமல் தற்போது தனி மரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம்.
அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் பார்த்திபன் அவர்கள்.
தமிழ் சினிமாவில் பல படங்களை இயக்கியும் பல படங்கள்ல நாயகனாக நடித்தும் தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்திருப்பவர் தான் பார்த்திபன் அவர்கள். இவர் தற்போதும் படங்களை இயக்கி கொண்டும் நடித்து கொண்டும் இருக்கிறார். இவருடைய சமீபத்திய படைப்பான இரவின் நிழல்கள் படம் மிக பெரும் அளவில் மக்களிடம் வரவேற்பை பெற்றிருந்தது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படியாப்பட்ட நடிகர் பார்த்திபன் அவர்கள் நடிகை சீதா அவர்களை திருமணம் செய்து கொண்டார். தமிழ் சினிமாவில் எண்பதுகளின் இறுதியிலையும் தொண்ணூறுகளின் தொடக்கத்திலையும் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை சீதா. இவங்க இயக்குனரும் நடிகருமான ஆர் பாண்டியராஜனுடைய ஆண் பாவம் அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானாங்க. அதன் பிறகு தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களாக இருந்த ரஜினி, கமல், பிரபு அப்படின்னுட்டு பல முன்னணி நடிகர்களுக்கும் ஜோடி போட்டு நடித்திருக்காங்க, கொடிகட்டி பறந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் பிஸியாக இருந்த நடிகை சீதா ஒரு நாளைக்கு மூன்று ஷிஃப்ட் கூட நடித்திருக்காங்களாம். நேரம் இல்லாததால பல நேரங்கள்ல பல பட வாய்ப்புகளை வேண்டாம் அப்படின்னுட்டும் ஒதுக்கி வைத்திருக்காங்க. ஆனா திருமணத்துக்கு பிறகு நடிகை சீதா சினிமாவில இருந்தே விலகிட்டாங்க. ரொம்பவே பிஸியாக நடித்து கொண்டிருந்த சீதா அவர்கள் இயக்குனரும் நடிகருமான ஆர் பார்த்திபன் அவர்கள் இயக்கி நடித்த புதிய பாதை அப்படின்ற திரைப்படத்துல ஜோடியாக நடித்தாங்க. இந்த திரைப்படத்தின் பாதியிலேயே இவங்களுக்குள்ளார காதல் ஏற்பட்டுடுச்சாம். சீதாவின் வீட்டுல இவர்களுடைய காதலை ஏற்றுக்கொள்ளலையாம். இதனால வீட்டை விட்டு வெளியேறி நடிகர் பார்த்திபனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சீதா திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. இந்த புதிய பாதை திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவில் ஹிட்டானது. இந்த தம்பதியினருக்கு கீர்த்தனா, அபிநயா அப்படின்ற இரண்டு மகள்கள் இருக்காங்க. ராக்கி அப்படின்ற ஆண் குழந்தைய தத்தெடுத்துட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமா உலகில் பலரும் பொறாமைப்படும் அளவுக்கு ஜோடியாக வாழ்ந்த பார்த்திபன் சீதா இந்த ஜோடி மீது யார் கண்பட்டதோ தெரியல, இவங்க இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்துட்டாங்க. அதன் பிறகு நடிகை சீதா நடிகர் சதீஷ் அப்படின்றவரை திருமணம் செய்து கொண்டாங்க. ரொம்பவே பிஸியாக போய் கொண்டிருந்த, கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த என்னுடைய சினிமா வாழ்க்கை பாழா போனதுக்கு காரணமே திருமண வாழ்க்கை தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அதிர வச்சிருக்காங்க சீதா அவர்கள். அதாவது நடிகர் பார்த்திபன் அவர்கள் இயக்கி நடித்த புதிய பாதை அப்படின்ற படத்துல நடிப்பதற்கு முதல்ல சீதா அவர்கள் ஒத்துக்கொள்ளவே இல்லையா. சீதாவின் தந்தை வற்புறுத்திய காரணத்தினால்தான் அந்த படத்துல நடித்திருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில நடிகை சீதா அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சினிமாவை விட்டு விலகி போனதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு அப்படின்ற மாதிரி உருக்கமா பேசியிருக்காங்க.
பெண்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கும் இடத்துல இருந்து நாம விலகி போனா பிறகு அந்த அடையாளத்தை பெறுவது ரொம்பவே கஷ்டம். அந்த கஷ்டத்தை நான் அனுபவித்திருக்கேன். சினிமாவை விட்டு விலகி போயிட்டு திரும்ப வந்து சேர்வது ரொம்பவே கஷ்டம்தான். இந்த தவற சினிமாவில் இருக்கும் பலரும் செய்திருக்காங்க. நான் திருமணத்துக்கு முன்பு திருமணமானால் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று பெரிய கற்பனை செய்து கோட்டை கட்டியிருந்தேன் தெரியுமா? அந்த மாதிரி இருக்க வேண்டும், இந்த மாதிரி இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு. அதனால தான் திருமணமானதும் நடிப்பை விட்டு விலகிட்டேன். ஆனா அது நான் செய்த மிக பெரும் தப்பு அப்படின்ற மாதிரி நடிகை சீதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆசையாசையாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்ட பார்த்திபன் சீதா தம்பதியினர் பார்த்தீங்கன்னா பல்வேறு கருத்து வேறுபாடுகள் காரணமாக இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்துட்டாங்க. விவாகரத்து ஆன பிறகு சீதா அவர்கள் இரண்டாவதாக சதீஷ் அப்படின்றவரை திருமணம் செய்து கொண்டாங்க. ஆனா பார்த்திபன் அவர்கள் திருமணமே செய்து கொள்ளாமல் தனி மரமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இதற்கு காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் இவங்களுக்கு இருக்காங்க. அதாவது நடிகர் பார்த்திபன் அவர்கள் தான் பார்த்து கொள்றாராம். சமீபத்துல ஒரு பேட்டியில பார்த்திபன் அவர்கள் பிள்ளைகளுக்காகவே தான் மறுமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதாகவும் எப்போது தன்னுடைய மறுமணம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, என்னுடைய இரு மகள்களுக்கும் தற்போது திருமணம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு மகன் இருக்கிறான், அவனுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் மறுமணம் செய்து கொள்ள போறேன், இல்ல எனக்கு முதல்ல வாய்ப்பு வந்தாலும் நான் மறுமணம் செய்துக்குவேன், அதன் பிறகு என்னுடைய மகனுக்கு திருமணம் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதோட மட்டுமல்லாம வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை வேண்டும், துணை இல்லாம வாழுறது ரொம்பவே கஷ்டம், அதனால இன்னொரு திருமணத்தை பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரியும் தன்னுடைய ராசி நட்சத்திரத்தை எல்லாம் சொல்லிட்டு எனக்கு ஏதாவது பெண் இருந்தா பாருங்க அப்படின்ற மாதிரியும் அந்த பேட்டியில பார்த்திபன் அவர்கள் சொல்லி அதிர வைத்திருந்தார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அவர் சும்மா தமாஷுக்கு சொன்னாரா அப்படின்றதெல்லாம் தெரியல, ஆனா அவருடைய ஆசையை அவர் வெளிப்படுத்தி இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பிரபல நடிகை சீதாவை திருமணம் செய்து கொண்டு இரண்டாயிரத்து ஒன்றுல விவாகரத்து செய்து கிட்டத்தட்ட தற்போது முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னொரு திருமணம் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவர் செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்றது அவருக்கு தான் தெரியும். ஆனா திருமணம் செய்து விவாகரத்து ஆன பிறகு இன்னமும் திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் நடிகர்கள்ல பார்த்திபனும் ஒருவர் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போறது நடிகர் பிரசாந்த் அவர்கள். தமிழ் சினிமாவில வாரிசு நடிகராக உள்ள நுழைந்தாலும் தன்னுடைய திறமையால தன்னுடைய அசாத்தியமான நடிப்பால தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த நடிகர்னா அது பிரசாந்த் அவர்கள் மட்டுமே.
தமிழ் சினிமாவில் விஜய், அஜித் போன்ற நடிகர்களே ஆரம்ப காலகட்டத்தில் தடுமாறி போனாங்க. வரிசையாக ஹிட் படங்களை கொடுத்து தனக்கென ரசிகர்கள் பட்டத்தை அவங்களுக்கு முன்னாடியே உருவாக்கி காட்டியவர்னா அது பிரசாந்த் அவர்கள் தான். வைகாசி பொறந்தாச்சி அப்படின்ற தன்னுடைய முதல் படத்தின் மூலமாகவே ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்து இளம் ஹீரோவாக நிலைத்து நின்றார். பதினேழு வயசிலேயே தன்னுடைய அழகாலும் துருதுரு நடிப்பாலும் பல இளம் ரசிகைகள் நெஞ்சங்களை கொள்ளை கொண்ட பிரசாந்த் அவர்களுக்கு அடுத்தடுத்து பல பட வாய்ப்புகள் குவிய தொடங்கியது. ரொம்பவே குறுகிய நாட்களிலேயே அனைத்து ரசிகர்களாலும் ரசிக்கப்படும் சாக்லேட் பாயாக வலம் வந்த பிரசாந்த் அவர்களுடைய வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் அவருடைய தந்தை என்றும் சொல்ல வேண்டும். இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட திறமைகளை கொண்டவர் தான் இவருடைய தந்தை தியாகராஜன் அவர்கள். தன்னுடைய மகனுக்கு பார்த்து பார்த்து கதைகளை தேர்வு செய்து அதில் நடிக்க வைத்து ஷார்ட் பீரியட்ல முன்னணி நடிகராக மாற்றினார். அந்த வகையில நடிகர் பிரசாந்த் அவர்களுடைய நடிப்பில் வெளியான வண்ணப்பூக்கள், ஜோடி, கண்ணெதிரே தோன்றினால், பார்த்தேன் ரசித்தேன், ஜீன்ஸ், திருடா திருடா, ஸ்டார், வின்னர் அப்படின்னுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு முதல் இரண்டாயிரத்து ஐந்து வரை அஜித், விஜய்க்கு இணையான ஹீரோவாக செம்ம டஃப் கொடுத்துட்டு வந்தாரு. குறிப்பா இவரை மனதில் வைத்து கதை எழுதிய பல இயக்குனர்களும் இருக்காங்க அப்படின்றதும் இவருக்கு இருக்கக்கூடிய தனி சிறப்பு. அறிமுகமானதுல இருந்து தன்னுடைய திரையுலக வாழ்க்கையில வெற்றி கனியை மட்டுமே அதிகம் ருசித்து வந்த பிரசாந்த் அவர்கள் தோல்விகளை சந்திக்க தொடங்கியது எங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகுதான். பலருடைய வாழ்க்கையிலையும் திருமணம் அப்படின்றது ஒரு ஒளி விளக்காக அவங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா நடிகர் பிரசாந்த் அவர்களுடைய வாழ்க்கையில எல்லாமே தலைகீழாக மாறிப்போனது. நடிகர் பிரசாந்த் அவர்கள் மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் கிரகலட்சுமி அப்படின்ற பெண்ணை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்கின்றது. ஆனா மூன்று ஆண்டுகள் மட்டுமே இவர்களுடைய திருமண வாழ்க்கை நீடித்தது. என்ன காரணம்னா, மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் பெண்ணான கிரகலட்சுமி அவர்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி இருந்ததாம். அந்த திருமணத்தை மறைத்து தான் பிரசாந்த் அவர்களை கிரகலட்சுமி திருமணம் செய்து கொண்டாங்களாம். இந்த சர்ச்சை, இந்த பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளார விவாகரத்து ஏற்பட காரணமாக மாறிவிட்டது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட இந்த ஜோடி இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு விவாகரத்து வாங்கி பிரிந்து சென்று விட்டது. திருமண முறிவால் ஏற்பட்ட மன உளைச்சலால பாதிக்கப்பட்ட பிரசாந்த் அவர்கள் சரியான கதைகளை தேர்வு செய்து நடிக்காததால இவருடைய ஒட்டுமொத்த திரையுலக வாழ்க்கையே அப்போது அடிவாங்கி போனது. விவாகரத்துக்கு பின்னர் இவருடைய நடிப்பில் வெளியான ஜாம்பவான், தகப்பன் சாமி, புலன் விசாரணை இரண்டாம் பாகம், சாகசம், ஜானி போன்ற படங்கள் அடுத்தடுத்து மிக பெரும் தோல்வியை தழுவியது. மிக பெரும் நடிகராக, சாக்லேட் பாயாக பல ஹிட் படங்களை கொடுத்த நாயகனாக வலம் வந்து கொண்டிருந்த நடிகர் பிரசாந்த் அவர்களின் சினிமா வாழ்க்கை திருமண வாழ்க்கையால் பாழாகி போனது என்றுதான் சொல்ல வேண்டும். விவாகரத்திற்கு பிறகு இன்னும் திருமணமே செய்து கொள்ளாமல் பிரசாந்த் அவர்களும் தனிமரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது நடிகை sonia agarwal. நடிகை sonia agarwal பார்த்தீங்கன்னா பிரபல இயக்குனரும் நடிகருமான செல்வராகவன் அப்படின்றவரை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்களாம். இவங்களுடைய திருமண வாழ்க்கை இரண்டாயிரத்து பத்து வரைக்கும் மட்டும்தான் நீடித்தது. இவங்களுக்குள்ளார ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக இருவரும் ரொம்பவே பரஸ்பரமாக பேசி அதன் பிறகு விவாகரத்து செய்து கொண்டாங்க. ஆரம்பத்துல எழுத்தாளராக இருந்த செல்வராகவன் அவர்கள் நடிகர் தனுஷ் அவர்களின் துள்ளுவதோ இளமை அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் இயக்குனராக அறிமுகமானார். தனுஷ் அவர்களுக்கும் அதுதான் முதல் படம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு காதல் கொண்டேன் அப்படின்ற படத்தை இயக்கினார். அந்த படத்துல தான் sonia agarwal ஹீரோயினாக தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானாங்க. இந்த இரண்டு படமுமே பார்த்தீங்கன்னா, அதாவது செல்வராகவன் அவர்கள் இயக்கிய துள்ளுவதோ இளமை படமும் காதல் கொண்டேன் படமும் மிக பெரும் அளவில் ஹிட் அடித்தது. இந்த படங்களுக்கு பிறகு seven G rainbow colony, Puduppettai, ஆயிரத்தில் ஒருவன், மயக்கம் என்ன போன்ற பல படங்களை செல்வராகவன் அவர்கள் இயக்கியிருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு நிலையில தான் sonia அகர்வாலுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுத்த திரைப்படங்கள்ல செவன் ஜி ரெயின்போ காலனி படம், புதுக்கோட்டை படம் மிக பெரும் அளவில் குறிப்பிட வேண்டிய படம்னே சொல்லலாம். இந்த திரைப்படங்கள்ல sonia அகர்வாலும் செல்வராகவனும் ஒன்றாக வேலை செய்யும் போதுதான் இவங்களுக்குள்ளார காதல் ஏற்பட்டுதான். அதன் பிறகு இவங்களுக்கு திருமணம் ஆகிருச்சு. ஆனா திருமணத்திற்கு பிறகுதான் மிக பெரும் சரிவே ஏற்பட்டுதான். sonia agarwal அவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு கதாநாயகியாக நடிக்க வாய்ப்பு கிடைக்கலையாம். குணச்சித்திர வேடங்கள்லையும் கவர்ச்சி வேடங்கள்லையும் தான் வாய்ப்பு கிடைச்சதாம். அதுலயும் அவங்க நடித்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சின்ன திரைகளையும் நடித்து கொண்டிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் தற்போது வெப் சீரிஸ்கள்லையும் நடிக்க தொடங்கி இருக்காங்க. இவங்க பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தினுடைய மகனான எஸ் பி பி சரணுடன் ஒன்றாக நடித்திருந்தாங்க. அப்போது இவர்கள் இருவரும் எடுத்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலானது. அதனால இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்துக்க போறாங்களா அப்படின்ற மாதிரியான செய்திகள் கூட வெளியாகி இருந்த நிலையில தான் sonia agarwal என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எஸ்பிபி சரணுடன் நடித்த திருமண காட்சி புகைப்படம் வெளியாகி வைரல் ஆனதால இருவரும் திருமணம் செய்து கொள்ள போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி பரவியது. எனக்கு நிறைய பேர் தொலைபேசியில தொடர்பு கொண்டு இருவரும் திருமணம் செய்து கொள்ள போறீங்களா அப்படின்ற மாதிரியும் விசாரிச்சாங்க. அதற்கு நான் இல்லை அப்படின்ற மாதிரி மறுப்பு சொல்லிட்டேன். எத்தனை நாட்கள் தான் தனியா இருப்பேன் அப்படின்ட்டு தெரியல. பொருத்தமான நபரை சந்திக்கும் போது அடுத்த திருமணத்தை பற்றி யோசிக்கலாம், அடுத்த திருமணம் நடக்கலாம் அப்படின்ற மாதிரியும் இதுவரை அப்படிப்பட்ட ஒருவரை நான் சந்திக்கல, அப்படிப்பட்ட ஒருவரை நான் சந்திக்கும் போது திருமணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதிர வச்சிருந்தாங்க sonia agarwal அவர்கள். செல்வராகவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சோனியா அகர்வாலை திருமணம் செய்து கொண்டாரு. அதன் பிறகு விவாகரத்து வாங்கிட்டாங்க. விவாகரத்து வாங்கின பிறகு செல்வராகவன் அவர்கள் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு பிள்ளைகளையும் பெற்றுவிட்டார். ஆனா sonia agarwal அவர்கள் திருமணமாகி விவாகரத்து ஆன பிறகு இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் தனி மரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகை சமந்தா. தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட சமந்தா அவர்கள் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கிலும் வெற்றி கொடி நாட்டியவங்க. அங்கு நடித்தபோது நாகார்ஜுனாவின் மகனும் நடிகருமான நாக சைதன்யாவை காதலித்தாங்க, திருமணம் செய்து கொண்டாங்க. இரு வீட்டார் சம்மதத்தோட பிரம்மாண்டமாக இவர்களுடைய திருமணம் கோவாவில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடந்தது. மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த இவங்களுடைய திருமண வாழ்க்கை திடீரென பிரிவில் முடிந்தது. இருவரும் பரஸ்பரமாக பேசி விவாகரத்து பெற்றுக் கொண்டாங்க. திருமண வாழ்க்கை முடிந்துட்டதால அது கொடுக்கும் மன அழுத்தம் காரணமா இனி சமந்தாவால திரைப்படங்கள்ல கவனம் செலுத்த முடியாது அப்படின்ற மாதிரி பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அனைவருடைய அந்த சொல்லுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக நடிகை சமந்தா அவர்கள் கோலிவுட் ஹாலிவுட் என்று ரெக்கை கட்டி பறந்துட்டு இருக்காங்க. நடிப்பு மட்டுமின்றி புஷ்பா படத்துல ஊ சொல்றியா மாமா அப்படின்ற பாட்டுக்கு நடனமும் ஆடி பலருடைய மனதையும் கவர்ந்தாங்க. இப்படி அவங்களுடைய கரியரின் கிராஃப் உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த சூழ்நிலையில தான் மயோசிடிஸ் அப்படின்ற அரிய வகை தோல் நோயால பாதிக்கப்பட்டாங்க. இது குறித்து அவங்க உருக்கமான பல பதிவுகளை வெளியிட்டு தன்னால எழுந்திருக்கவே முடியல, சோர்வா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அதிர வைத்திருந்தாங்க. அதன் பிறகு அந்த நோயிலிருந்து மீண்டு வந்து குஷி, சகுந்தலம் அப்படின்ற படத்திலையும் நடித்தாங்க. அதன் பிறகு குட்டி பிரேக் எடுத்தாங்க. வெப் சீரிஸ்லையும் நடித்து கொண்டிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா
சமந்தாவுடைய முன்னாள் கணவர் நாக சைதன்யாவுக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க அவங்களுடைய குடும்பத்தினர் முடிவு செய்திருக்காங்களாம். வெளியில இருந்து பெண் எடுத்தா பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி நினைத்து தன்னுடைய உறவினர் ஒருவரின் மகளையே நாக சைதன்யாவுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமந்தா அவர்கள் திருமணத்திற்கு பின் விவாகரத்து ஆன பிறகு நடிப்பில் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாக சைதன்யாவும் நடிப்பில் கவனம் செலுத்துவதோட மட்டுமல்லாம இரண்டாவது திருமணத்திற்கும் தயாராகிட்டு இருக்காராம். ஆனா நடிகை சமந்தா அவர்கள் தற்போது விவாகரத்து ஆனதிலிருந்து தனி மரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்த திருமணத்தை பற்றி எந்தவித ஒரு அறிவிப்பும் அவங்க கிட்ட இருந்து வெளியாகல அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில கடைசியா ஆறாவதா நாம பார்க்க போறது நடிகர் தனுஷ் அவர்கள். தமிழ் சினிமாவின் உச்சபட்ச நடிகராக தற்போது மிக பெரும் அந்தஸ்தில் இருப்பவர் தான் நடிகர் தனுஷ் அவர்கள். ஏகப்பட்ட ஹிட் படங்களை கொடுத்து தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கிறார். இப்படியாப்பட்ட நடிகர் தனுஷ் அவர்கள் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாரான நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய மகளான ஐஸ்வர்யாவை காதலித்து இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. அதாவது பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட காதல் திருமணம் தான் இவங்களுடைய திருமணம். இந்த நிலையில பதினெட்டு ஆண்டுகள் கழித்து இவங்களுடைய திருமண பந்தத்துல விரிசல் ஏற்பட்டது. இருவரும் பிரிகிறோம், எங்களுடைய பிரிவிற்கு எங்களுடைய முடிவிற்கு அனைவரும் மதிப்பளியுங்கள் அப்படின்னுட்டு தங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல இருவரும் தனித்தனியாக இரண்டாயிரத்து பனிரெண்டு ஜனவரி பதினேழாம் தேதி அன்று இரவு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருந்தாங்க, ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டு இருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இவங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கை ஏன் பிரிவில் முடிந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இதற்கு ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லப்படுகின்றது. இது பற்றி பைல்வான் ரங்கநாதன் என்ன சொல்லியிருந்தார்னா, தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இடையே காதல் இருப்பதாக கிசுகிசுக்கள் வந்ததால வேறு வழியில்லாம அவங்களுக்கு திருமணம் செய்து வைத்ததாக ரஜினி அவர்களே தன்னிடம் சொல்லியதாக பைல்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்கிறாரு. அதோடு பதினாறு வருடங்கள் அவர்களுடைய திருமண வாழ்க்கை நன்றாக தான் போய்கொண்டிருந்தது அப்படின்ட்டு சொன்னதோட மட்டுமல்லாம விருப்பமே இல்லாமல் தான் இவர்களுடைய திருமணம் நடைபெற்றதாக பலர் பேசிட்டு இருக்காங்க, இது கூட விவாகரத்துக்கு காரணமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பல ஆண்டுகளாக இருந்த மனக்கசப்பு இன்று விரிசலாகி இவங்களுடைய பிரிவுக்கு காரணமாகிடுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் காரணம் இல்லை அப்படின்ற மாதிரியும் அவர்கள் இருவரும் திருமணமாகி பதினாறு ஆண்டுகள் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டாங்க அப்படின்னுட்டும் சமீபத்துலதான் இவங்களுக்கு இடையே பிளவு ஏற்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தங்க மகன் படத்திற்கு பிறகு பிரபல நடிகையுடன் நெருக்கம் காட்டி வந்ததாகவும் அதனால ஐஸ்வர்யா தனுஷ் இடையே மனக்கசப்பு உருவாகியதாகவும் இதன் காரணமாகத்தான் அந்த பிரபல நடிகை அவங்களுடைய கணவரை விவாகரத்து செய்யக்கூடிய பணியிலும் அப்போது இறங்கியதாகவும் செய்திகள் வெளியானது. அது மட்டுமில்ல, நடிகர் ரஜினி அவர்களின் இளைய மகளான சௌந்தர்யா அவர்கள் சமீபத்துல நடிகர் சிம்புவிற்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டதற்கு வாழ்த்து கூறியிருந்தாங்க. ஏற்கனவே சிம்புவும் ரஜினி அவர்களுடைய மகளான ஐஸ்வர்யாவும் காதலித்து வந்ததாகவும் ஒரு செய்தி பரவி இருந்தது.
சிம்புவுடனான காதல் முறிந்த பிறகுதான் ஐஸ்வர்யா அவர்கள் தனுஷை திருமணம் செய்து கொண்டதாகவும், ரஜினி மகளை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்ற காரணத்தினால்தான் ஆரம்பத்துல சிம்பு லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டதாகவும் கூட செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த விவகாரம் சமீபத்துல மீண்டும் விஸ்வரூபம் எடுத்ததால தான் இவங்களுடைய விவாகரத்துக்கு காரணமாயிடுச்சு, இவங்களுடைய பிரிவுக்கு இதுவும் ஒரு காரணமாயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டது. அதே சமயம் இவங்களுடைய விவாகரத்திற்கு மற்றொரு புதிய காரணமும் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரஜினி அவர்களுடைய வற்புறுத்தல் பேர்ல தான் போயஸ் கார்டன்ல தனுஷ் அவர்கள் பிரம்மாண்ட வீட்டை கட்டிட்டு இருந்தாராம். இதனால கடன் பிரச்சனையில தனுஷ் சிக்கியதாகவும், அந்த சமயத்துல உதவாம ரஜினி அவர்கள் கைவிரித்து விட்டதாகவும், அந்த மன வருத்தம் மற்றும் விரக்தியில் இருந்த தனுஷ் அவர்கள் கடன் பிரச்சனையை சமாளிக்க ஒரே நேரத்துல பல படங்கள்ல நடித்து வந்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்த பிரச்சனையும் அவர்களுடைய இந்த பிரிவிற்கு காரணமாகவும் சொல்லப்படுகின்றது. இப்படியா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை காரணமாக, மன வருத்தம் காரணமாகத்தான் இவங்க பிரிந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இவங்க இருவரும் பிரிந்த பிறகு தனுஷ் அவர்களும் தனியாக வாழ்ந்துட்டு இருக்காரு, ஐஸ்வர்யா அவர்களும் தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படியா பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து விவாகரத்து ஆன பிறகு இன்னமும் திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த ஆறு நடிகர் நடிகைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க திருமணம் செய்து கொண்டால் நன்றாக இருக்குமா, அல்லது திருமணம் செய்து கொள்ளாமல் இப்படியே வாழ்வதுதான் சரியாக இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த ஆறு நடிகர் நடிகைகள்ல உங்களுக்கு பிடித்த நடிகர் நடிகைகள் யாரு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருமணமாகி விவாகரத்து ஆன பிறகு திருமணமே செய்து கொள்ளாமல் தனி மரமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆறு நடிகர் நடிகைகளை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள, பல உண்மைகளையும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.